வணக்கம், நான் உங்கள் கிரிப்டோ தமிழா. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, Twitter வச்சுருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளால் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது, ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ எப்படி இதில் Twitter மூலமாக நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுறக்கூடிய நண்பர்கள் வந்து நிறைய பேர் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க. அதில் வந்து ட்விட்டருக்காகவே தனியாக வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். ஸோ அதில் வந்து லிங்க் வந்து நிறையா போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த லிங்க் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி அதை கிளிக் பண்ணி எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ ப்ராப்பராக எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதுமாதிரி வின் பண்ணதுக்கப்புறம் எப்படி நீங்கள் வந்து அந்த ப்ரைஸ் வந்து கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கலெக்ட் பண்ண அமௌண்ட்டை வந்து ஐஎன்ஆராக மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஐஎன்ஆராக மாற்றுறதுக்கு ஏதாவது சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அதை மாற்றி கொடுத்துருவேன். இன்கேஸ் நீங்கள் வந்து அந்த Twitter கான்டெஸ்ட்டில் வந்து வின் பண்ணிங்கன்னா, சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா $1 $1000, $2000 வரைக்கும் வந்து இலவசமாக ஃப்ரீ கிவ்அவேவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சொல்லப்போனால் ஒரு லாட்ரி சீட்டுன்னே சொல்லலாம், சரிங்களா? ஒரு ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நம்ம வாங்கக்கூடிய ஒரு லாட்ரி சீட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ எப்படி அதை நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ முதல்ல வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு Twitter அக்கௌண்ட் இருக்கணும், சரிங்களா? ஸோ அந்த Twitter அக்கௌண்ட்டில் வந்து மினிமம் 10 ஃபாலோவர்ஸ் இருக்கணும். ஸோ மெயினாக அதுக்கப்புறம் Telegram இருக்கணும், Discard அப்படிங்கக்கூடிய ஆப் இருக்கணும், யூடியூப் அண்ட் ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் Trust Wallet, Phantom Wallet, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மணியை வந்து ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக வந்து ஒரு எக்ஸ்சேஞ்சு, காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இந்த ஆப் மெயினாக வேணும். இது போக அடிஷனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டாஸ்க் வந்து தனியாக கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்குக்கு தேவைப்படும் போது ஒரு சில அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கான்டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆப் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 24 hours, 48 hours, 72 hours, 96 hours, 10 days, 30 days, சரிங்களா? அந்த மாதிரிலாம் வந்து இந்த கான்டெஸ்ட் போய்கிட்டுருக்கும். ஸோ எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எல்லாமே வந்து சைன் அப் பண்ணி வச்சுக்கோங்க இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறமா, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து இப்போது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க, சரிங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம குரூப் இருக்குது, கிரிப்டோ தமிழாங்கக்குடி குரூப்பு, அதுவும் மெயின் குரூப், சரிங்களா? அதில் ஃபஸ்ட் அப் மேலே பாருங்கள், Twitter giveaway அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறேன், சரிங்களா? அந்த Twitter giveaway click பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டெய்லியும் வந்து நான் அந்த Twitterல வரக்கூடிய கான்டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப்பில் வந்து லிங்க் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், சரிங்களா? ஸோ அந்த ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி கண்டுபிடிச்சி தேடி கண்டுபிடிச்சி எடுக்கணுங்கக்கூடிய அவசியமே கிடையாது. ஸோ நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த லிங்க் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த சேனலில் வந்து வாட்ஸ்அப் சேனலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், அதோட லிங்க், சரிங்களா? ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கூட வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் போய்ட்டு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணி அதில் போய்ட்டு பார்த்து லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில்.
ஸோ இந்த மாதிரி லிங்க் இருக்குது. ஜஸ்ட் அந்த லிங்க் வந்து நீங்கள் கிளிக் பண்ண போகிறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி கிளிக் பண்ணுறீங்க. இந்த மாதிரி கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நான் இன்டர்நெட் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். ஓகே, அகைன் ஃபஸ்ட் வந்து நம்ம வரோம். இன்டர்நெட் ஆன் பண்ணியாச்சு. சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இப்போ இந்த கடைசியாக ஒரு லிங்க் வந்திருக்கு. அந்த லிங்க் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுறோம். சரிங்களா? கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து $500 giveaway வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 10 வின்னருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே $500 கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் 10 வின்னர். ஸோ ஒருத்தருக்கு வந்து $50 வீதம் வந்து பிரித்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து 2 வின் அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ மேலே பாருங்கள், இந்த ரெண்டு ஐடியை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. பிட்கட் குளோபல் அப்புறம் கெவின் அப்படிங்கக்கூடிய அந்த ரெண்டு ஐடியும் வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. RT this tweet and comment வந்து இந்த ஹேஷ்டேக் போட்டிருக்காங்க இல்லையா, இதை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஆர்டி அப்படிங்கிறது இதுதான். இதை கிளிக் பண்ணிவிட்டு ரீபோஸ்ட் இருக்கு இல்லையா, இதுதான் ஆர்டின்னு வந்து ஷார்ட்டாக மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இதை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கள், காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு ஜஸ்ட் இங்கே போய்ட்டு என்ன பண்ண போகிறீங்க, கமெண்ட் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதை கொடுத்து ஜஸ்ட் ரிப்ளைங்கிற கொடுக்க போகிறீங்க. ஸோ நம்ம ரிப்ளை கொடுத்தாச்சு. சரிங்களா? கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ண ட்விட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஜஸ்ட் அந்த ட்விட்டை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்விட்டர் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து அவங்களுடைய நேம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த நேம் வந்து ஜஸ்ட் டச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் அவங்கள ஃபாலோ பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் அவங்கள ரெண்டு ஐடியும் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். இதுக்கு வந்து இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. சரிங்களா? அகைன் நம்ம மறுபடியும் லிங்க் ஓப்பன் பண்ணுறதுக்காக அடுத்த இதை பார்க்கலாம். ஸோ அடுத்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து கிஃப்டிங் 50 ஜாயின் மீன் போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, ஆர்பி அண்ட் ஃபாலோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ லைக்கு நீங்கள் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா ரீபோஸ்ட் மட்டும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த ஐடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐடியை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ண போகிறோம், ஃபாலோ பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ பேக்கில் வந்துடலாம். ஸோ அப்புறம் இந்த இது யாரும் வந்து இந்த ஹாஸ்ட் யார் இது பண்ணுறாங்களோ அவங்களையும் வந்து நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. ஒரு செகண்ட் தான் ஒர்க்கு. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு லிங்க்கு, ஜஸ்ட் இதையும் கிளிக் பண்ணிட்டோம். இதில் வந்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஜாயின் அவர் Giveaway கொடுத்துருக்காங்க. $500 கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை ஸ்ப்ளிட் பண்ணி தான் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ வந்து என்ன டாஸ்க் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா ஃபாலோ, அந்த ஐடி வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கிளிக் பண்ணிவிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக், ரீட்வீட், அது ஆர்டி, ரீபோஸ்ட்டுங்கிறத வந்து ஆர்டி. சரிங்களா? அண்ட் 3 அட் 3 ஃப்ரெண்ட்ஸ்னு போட்டிருக்காங்க. அப்படிங்க என்னென்னா 3 பேரை வந்து நீங்கள் வந்து அதில் டேக் பண்ணணும். அது 3 பேரில் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது டேக் பண்ணாலும் ஓகே, Twitter இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை. இல்லை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அட்டு போட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நேம், தமிழ் நேம் ஏதாவது டைப் பண்ணிங்கன்னா எந்த நேம் வருதோ அந்த பிடிச்சி நீங்கள் வந்து கிளிக் பண்ணி அவங்கள டேக் பண்ணிக்கலாம். ஸோ லைக்கு, ரீபோஸ்ட்டு, சரிங்களா? ஸோ 3 பேரை டேக் பண்ணணும். அந்த 3 பேரில் இங்கே பாருங்கள், அட் போட்டு ஜஸ்ட்டு உங்களோட ஃப்ரெண்டு, நான் இப்போ இதை டைப் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் யாரை வந்து நீங்கள் டேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய பேரை மட்டும் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு அவங்கள நீங்கள் டேக் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இங்கே ரிப்ளை அப்படிங்கிறத கொடுத்துருங்க, சரிங்களா? ரிப்ளை கொடுத்துட்டு மெயினாக அந்த ஐடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஐடியை ஃபாலோ பண்ணால் மிஸ் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து அடுத்த போஸ்டிங் என்ன பார்க்கலாம். இங்கே அடுத்த லைன் கிளிக் பண்ணியாச்சு. ஸோ இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களே வந்து அதே தான் சேம் $500 10 days, 10 நாளில் வந்து இந்த $500. $500னால் பார்த்திங்கன்னா வந்து அரௌண்ட் ஒரு 45,000 ரூபா வரும். ஸோ இது எப்படி கொடுக்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, சரிங்களா? இவங்க வந்து ஸ்கேம் பண்ண மாட்டாங்க, ஏமாற்ற மாட்டாங்க. நான் வந்து உடனே வந்து தேடி கண்டுபிடிச்சி தான் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய உண்மைத்தன்மை இருக்கக்கூடிய அந்த லிங்க் மட்டும்தான் நம்ம குரூப்பில் வந்து ஷேர் ஆகும். ஃபேக் Giveaways லிங்க் எதுவுமே ஷேர் ஆகாது. ஸோ இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைம்ஸில் வந்து நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த வின்னிங் எப்படி வந்து பண்ணுவாங்க, அந்த பப்ளிஷ் எப்படி பண்ணுவாங்க, அதை நீங்கள் எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணணுங்கிறதையும் வந்து நான் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆர் கமா எஃப்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஆர்னா ரீபோஸ்ட்டு, எஃப்னா ஃபாலோ, சரிங்களா? ஸோ இங்கே வந்து நான் இப்போ அண்டு பண்ணிட்டேன், சரிங்களா? ஜஸ்ட் லைக்கு ரீட்வீட், ஓகேங்களா? ஸோ கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நோட் போஸ்ட் ப்ரூஃப் ஹியர்னு கொடுத்துருக்காங்க, ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் முதல்ல ஆர் அண்ட் எஃப்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கலாம். லிங்க் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஐடி ஓப்பன் ஆகுது, சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் வந்தீங்க பேக்கில் வந்துக்கோங்க, சரிங்களா? பேக்கில் வந்துட்டு என்ன பண்ணுங்க, ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணியிருக்கிறது வந்து என்ன பண்ணணும்னா இதை வந்து நீங்கள் அவங்க இது ப்ரூஃப் கேட்டிருக்காங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் முதல்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த ஜஸ்ட்டு இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு பேக்கில் வந்துடுங்க, ஓகேவா? ஸோ பேக்கில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட் போஸ்ட் ப்ரூஃப் ஹியர்னு கொடுத்துருக்காங்க, ஒரு Telegram லிங்க்கு. ஜஸ்ட்டு அந்த Telegram லிங்கை மட்டும் நீங்கள் காப்பி பண்ணி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து டெலகிராமுக்கு போயிடும், சரிங்களா? ஸோ Telegram போனதுக்கப்புறம் Telegram open ஆகும். ஸோ Telegram open ஆயிடுச்சு, சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கடைசியாக for 500 giveaway on X post your follow proof ஹியர்னு கொடுத்துருக்காங்க. கீழே வந்து கமெண்ட் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த ஜஸ்ட் கமெண்ட் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்த கமெண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், சரிங்களா? ஸோ ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி விடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே அட்டாச் பட்டன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இந்த அட்டாச் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே இங்கே கிடைக்கும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து ஜஸ்ட் சென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த இதில் போய்ட்டு சென்ட் ஆயிரும், சரிங்களா? அந்த மாதிரி ப்ரூஃப்லாம் நான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வரிசையாக ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே. ஸோ அந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க, சரிங்களா? சிம்பிள், அவ்வளோதான். இதுக்கப்புறமா அடுத்து வந்து நம்ம அடுத்த ட்வீட்டுக்கு போயிடலாம்.
ஸோ அடுத்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கேன் லிங்க்கு, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கும் தான் இதே தான், சரிங்களா? So gifting $400 same repost follow, ஓகேங்களா? கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா do not post any proof to avoid reroll. இதை வந்து நம்ம இதை ப்ரூஃபே தேவையில்லைன்னு இருக்காங்க. அதனால் ஜஸ்ட் நீங்கள் வந்து லிங்க் கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஐடியை நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபாலோ மட்டும் போனால் போதும், சரிங்களா? ஸோ அடுத்தது போயிடலாம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதே சேம் தான். ஸோ இந்த ஐடிக்காரங்க வந்து நிறைய பேர்கிட்ட வந்து அவங்களோட ஐடியா வந்து ப்ரொமோட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து மல்டிப்புளாக ஒரு ஒருத்தரை வந்து அவங்க வந்து இவங்களோட ப்ரொஃபைலை வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து நமக்கு பணம் கிடைக்கும், அவங்களுக்கு இவங்க பணம் கொடுப்பாங்க. ஸோ அந்த பணத்தை வந்து நம்ம வின் பண்ணவங்களை வச்சு நம்ம கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ இப்போது வின்னிங் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ வின் பண்ணால் அவங்கள வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸோ இவங்க ட்விட்டே பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ ரைக்கர் அப்படிங்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுடைய பழைய ட்வீட், ப்ரீவியஸ் ட்வீட்லாம் போயிடலாம், சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், இதில் வந்து $50 12 hours கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கீழே அவங்களோட ட்விட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதில் வந்து உங்களுக்கு நேம் வந்து அட் போடவே இல்லை, சரிங்களா? அட் போடாமல் இருக்குது. இதில் வந்து மேக்ஸிமம் அட் போட்டே வரும். போடாமல் இருந்துச்சுன்னா இவங்க வந்து உங்களை வந்து ட்விட்டரோட இன்பாக்ஸில் வந்து டேரெக்டாக வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? காண்டாக்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ப்ரூஃப் கேட்பாங்க. ஸோ நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண ப்ரூஃபு அதை அவங்களுக்கு இன்பாக்ஸில் அனுப்பிச்சி வைங்க. அவங்க கேட்குறத அந்த இது அவங்க கேட்குறது உங்களுக்கு எதுவும் புரியலை அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னை இண்டிவிஜுவலாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன ப்ரூஃப் கேட்குறாங்க, எப்படி சென்ட் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். அதுமாதிரி அவங்க அட்ரஸ் கேட்பாங்க, என்ன அட்ரஸ்ங்கிறது புரியலை அப்படின்னா அதையும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நான் சொன்ன அந்த வேலெட்டு, ட்ரஸ்ட் வேலெட்டு, ஓகேங்களா? அப்புறம் பேந்தம் வேலெட்டு, அதெல்லாம் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க, க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வேலெட் எல்லாமே வந்து எப்படி க்ரியேட் பண்ணணுங்கிறது தெரியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதோட லிங்க் எல்லாமே வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். பழைய வீடியோஸ் பண்ண இதெல்லாமே இருக்குது, எப்படி அந்த வேலெட் வந்து கிரிப்டோ வேலெட் வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய டீட்டெயில்ஸு, சரிங்களா? அதை வந்து நீங்கள் எப்படி பண்ணணுமோ அந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய வேலெட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து முழுக்க முழுக்க வந்து Twitter ஐ பொறுத்தவரையில் இந்த மாதிரி நிறைய வந்து கான்டெஸ்ட் போய்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய டைமில் வந்து நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இதில் ஏதாவது புரியாமல் இருந்துச்சுன்னா என்கிட்ட வாங்க, இன்பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான், எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. நம்ம சேனலை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், யாரையும் வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் தான், எதுவுமே வந்து லக் பேஸ் பண்ணி உங்களுக்கு இது கிடைக்கும், சரிங்களா? எனக்கு நிறையா கிடச்சிருக்கு. எனக்கு அரௌண்ட் ஒரு சிங்கிள் ட்வீட்லேயே வந்து 2 லட்ச ரூபா, 2.25 லட்ச ரூபாலாம் கூட கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ எனக்கு கிடைச்ச வாய்ப்புகளை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இதை நீங்கள் இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து 100% நீங்கள் வந்து ஹானஸ்ட்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வின் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய Twitter வந்து மெயினாக பார்த்துக்கோங்க. Twitter உங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட Twitter வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்டர்னால் இங்கே மேலே டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து ஏதாவது பிக்சர்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ் இருக்கணும், சரிங்களா? ப்ரொஃபைல் ஃபோட்டோ இருக்கணும், உங்களுடைய நேம் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பயோவில் ஏதாவது ஒன்று நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹலோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று நீங்கள் பயோவில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய லொக்கேஷன், என்ன லொக்கேஷன் போடுங்க. வெப்சைட் வந்து நீங்கள் வந்து சும்மா போட்டோன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க, சரிங்களா? இதெல்லாமே வந்து கண்டிப்பாக நீங்கள் 100% ஃபில் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா 10 ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ ஃபாலோவர்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நான் வந்து மெசேஜ் கொடுக்குறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய டைமில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய லிங்க்கை மட்டும் நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த மெசேஜும் போடக்கூடாது குரூப்பில். ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் உங்களுடைய Twitter லிங்க்கை வந்து குரூப்பில் போடுங்க. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க லிங்கை போடுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய உங்கள் நண்பர்கள் என்ன பண்ணுங்கள், யாரெல்லாம் லிங்க் போட்டிருக்காங்களோ அவங்கள நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக 10 ஃபாலோவர்ஸ் வந்துடுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த Twitter link எப்படி எடுக்கணும், உங்களோட ப்ரொஃபைல் லிங்க் எப்படி எடுக்கணும்னா ஜஸ்ட்டு இங்கே உங்களுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ கிளிக் பண்ணிங்க, ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்கள். இங்கே ரைட் சைடில் ரைட் கார்னரில் மேலே ஒரு 3 டாட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு ஷேர்னு இருக்குது பாருங்கள், அந்த ஷேரை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இந்த மாதிரி இங்கே காப்பின்னு இங்கே காமிக்கும், சரிங்களா? ஸோ இதை காப்பி பண்ணிவிட்டு இதை வந்து காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து நம்ம குரூப்பில் நான் வந்து உங்களுக்கு அப்போது எல்லோரும் வந்து மெசேஜ் இது ஓப்பன் பண்ணி கொடுப்பேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போது நீங்கள் வந்து மெசேஜ் போட முடியாது. ஸோ நான் ஓப்பன் பண்ணுற டைமில் வந்து அங்கே காப்பி பண்ணது வந்து இந்த மாதிரி குரூப்பில் போடுங்க, சரிங்களா? போட்டதுக்கப்புறமா நீங்கள் இதை ஜஸ்ட்டு எல்லா எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுருக்காங்களோ அவங்களோட லிங்கெல்லாம் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இதில் போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10 ஃபாலோவர்ஸ் ஈஸியாக கிடச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் இதில் வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. இலவசமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தான். இதில் வந்து நிறையா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயினாக சொல்ல வந்தது என்னென்னா, ஒரு மொபைலில் வந்து நீங்கள் ஒரு Twitter ID மட்டும்தான் யூஸ் பண்ணணும். ஒரே மொபைலில் மல்டிபிள் Twitter ID use பண்ணிங்கன்னா அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் வின் பண்ணால் அவங்களுக்கு பணம் தர மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதை மெயினாக மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிப்டோ தமிழா.